அஞ்சான் முதல்ல இருந்து இந்த குழந்தை பிறக்க போகுது, பிறந்துருச்சு, பேர் வைக்கிறது அப்படிங்கிற ஸ்டேஜ்லேருந்து அவ்வளோ சந்தோஷம் சுற்றி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பார்க்க முடிஞ்சது. நான் கம்ப்ளீட்டாக ஒரு நான் சிங்கர். நான் தனியாக பாத்ரூம்ல கூட தெரியாம கூட பாடி ட்ரை பண்ணது கிடையாது. இது வந்து இவர் தான் தள்ளி விட்டார் என்ன சார் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணி விட்டாரு. சார் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார், சரியா இருந்ததுன்னா பண்ணுவோம், வெளியில எல்லாம் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பார்த்தா எல்லா ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல எல்லாமே வந்துருக்கு, பேப்பர்ல எல்லாம் அதுக்குள்ள வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எந்த சாங்ல வந்து சார் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் போடணும் சார், இன்னும் கொஞ்சம் மஜாவா பண்ணலாமா சார் அந்த சாங் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சாங்கே சிக்க வச்சாரு. இவன் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஆக்சுவலா ரெக்கார்டிங் போக வேண்டியது கொஞ்சம் கோல்டா இருக்கு சார், இன்னைக்கு கொஞ்சம் கேன்சல் பண்ணிடலாமா சார்? ஓ சிங்கருக்கு கோல்டா அப்படின்னு நக்கல் அடிச்சாரு. ஆமா சார், பட் சும்மா ஒரு ரிஹர்சல் மாதிரி பார்த்துக்கலாமா சார், ஒரு ட்ரையல்ஸ் மாதிரி அப்படி தட்டி பார்க்கலாமா சார் அப்படின்னு ட்ரை பண்ணேன். எல்லாம் இருந்தாரு, ஒரு 5 நிமிஷம் இருந்தாரு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா யாருமே காணோம் ஸ்டுடியோல. சரி செட் ஆகலையாட்டிருக்கு, கிளம்பிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இவர் வந்து என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தாரு, இப்படி பாடுங்கட்டு. நான் இவர் தான் ஒரு சின்ன ஒரு வாக்கிங் ஸ்டிக் மாதிரி, இவன் ஏற்கனவே பாடின பாட்டு நாங்கள் ஆடி முடிச்சோம், ஷூட்டிங்லாம் முடிச்சாச்சு ஆக்சுவலா. அதுக்கப்புறமா வந்து ஏஆர் ரஹ்மான் சார் ஸ்டுடியோவில் வச்சு சாங் ரெக்கார்ட் பண்ணோம். ப்ரிப்பேர்லாம் இல்லை, அப்படியே பாட்டு ரொம்ப பிடிக்கும், அதனால அப்படியே மனசுலேயே இருந்துச்சு. இவனோட வாய்ஸை வந்து நான் ஒரு பக்கம் ஹெட்ஃபோன்ஸில் கேட்டுக்கிட்டே அப்படியே பாட ஆரம்பிச்சது. இது ஓகே ஓகேனா பார்த்தா ஒரு 1 hour 1.5 மணி நேரத்தில் நீங்கள் கிளம்புங்க வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டாங்க. சார் முதல் வாட்டி வெளில வருது, எல்லாரும் போனா போச்சு, சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீ சொல்ற மாதிரி இருந்துட வேண்டாம், கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரியான சாங்கா இருக்கட்டும், நான் மறுபடியும் இன்னொரு நாள் வந்து பாடணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன் ஒரு 2 டேஸ்ல சொல்றேன் அப்படின்னாங்க. பார்த்தா 10 டேஸ் கழிச்சு டேட் கொடுத்தாச்சு அப்படின்ட்டாங்க. ஏய் நான் வந்து கேட்கவே இல்லை, எப்படியா இருக்கு பாட்டு, நல்லா இருக்காங்க சார், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னா அப்புறம் கேட்டேன். I think for totally இது வந்து ஒரு டிஸ்கவரி மாதிரி தான். நான் என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. பட் இந்த படத்தில் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த டீம் தான் காரணம். ஸோ அவங்க கொடுத்த ஒரு encouragement. I hope you like the song. நீ இப்போ கேட்ட சாங் வந்து முதல் முறையாக வெள்ளித்திரையில் நான் பாடின பாட்டு அது.
இந்த சாங் பத்தின ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ இந்த சாங் இப்போ வந்து நீங்க பாடிட்டீங்க, நிச்சயமா அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு இந்த சாங்குக்காக பெஸ்ட் பிளேபேக் சிங்கர் அவார்ட் கிடைச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு நாங்க நினைக்கிறோம். கரெக்டா இல்லையா? நாங்க ஃபீல் பண்றோம்.
ஏதோ கூப்பிட்டு வச்சு ரேக் பண்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. But we just want to know, இனி தொடர்ந்து நீங்க பாடுவீங்களா? It's a request from the fans. You want to know உங்களோட ஆன்சர்.
பாடுற ஐடியா இருக்கா இனி தொடர்ந்து?
நான் எப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது எப்படி ஒரு கேட்டே பாடுறோம், அதே மாதிரி கேட்டே வேணா பாடுறேன்.
ஓகே, சரி, இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணலனாலும் வந்து உங்க ஒட்டுமொத்த ஃபேன் சார்பா வந்து ஒரு 2 லைன்ஸ் இந்த சாங் நீங்க லைவா எங்களுக்காக பாடணும் ப்ளீஸ்.
1 2 3 4 1 2 3 4.
அடி ஏக் தோ தீன் சார் ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லி தரேன் கத்துக்கடி.
நான் ஒன்னொன்னா சொல்லி